நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அக்கரைப்பட்டியில் ரூபாய் 14.31 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் அக்கரைப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட அக்கரைப்பட்டியில் ரூபாய் 14.31 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பயன்பாட்டுக்காக திறந்து வைத்தார். அதன் பிறகு மல்லையாபுரத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ரூபாய் 73.80 லட்சம் மதிப்பீட்டில் கொம்பு அணை முதல் சீலையாங்குளம் வரை சாய்தள வடிகால் மற்றும் பாலம் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சித்திரேவு ஊராட்சியில் மருதநதி வடக்கு வாய்க்காலில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ரூபாய் 1 கோடியே 17 லட்சம் மதிப்பீட்டில் ஓரடுக்கு மெட்டல் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பேசுகையில், தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் மக்கள் நலன் கருதி பல்வேறு திட்டங்களை அறிவித்து தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். குறிப்பாக விவசாயிகள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியும், மழைக்காலங்களில் மழைநீரை சேமித்து வைக்கும் வகையில் குளங்கள், நீர்நிலைகள் தூர்வாரப்பட்டு வருகின்றன. இதில் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டு சிமெண்ட் தளங்கள் அமைக்கப்படும். தண்ணீரை குளங்களுக்கு கொண்டு சென்று சேமிக்க வழிவகை ஏற்படுத்தப்பட்டு வருகிறது என கூறினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திலகாவதி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஆத்தூர் வட்டாட்சியர், திண்டுக்கல் மாவட்ட விவசாய தொழிலாளர் துணை அமைப்பாளர் மணலூர் ஜெயராஜ், ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், முக்கிய பிரமுகர்கள், கூட்டணி கட்சி பொறுப்பாளர்கள், அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் பி.எஸ். பக்ருதீன்.